Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்களுக்கு kevin Rajangam. இதுவும் தான் முத்தம் பற்றி பேசினாலே நிறைய பேருக்கு ஒரு கூச்சம் இருக்குது, ஒரு வெக்கம் இருக்குது. இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் இப்போல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த எல்லா விஷயங்களை பற்றியுமே எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட சொல்லப்படுற விஷயம்தான் இது எல்லாமே. முத்தம் அப்படிங்கிறது கன்னத்தில் கொடுக்குற முத்தம் இருக்குது, நெத்தியில் கொடுக்குற முத்தம் இருக்குது, உதடுகளில் கொடுக்குற முத்தம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் இருக்குது. அந்த உதடும் உதடும் சேர்ந்து கொடுக்குற அந்த லிப்லாக் அப்படின்னு சொல்லக்கூடிய முத்தம் இருக்கு இல்லையா, சினிமாக்களில் பார்க்குற அந்த விஷயங்கள், நிஜ வாழ்க்கையில் காதலர்களால் நிறைவேற்றி கொள்கிற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே என்ன அர்த்தம் அல்லது இதன் மூலம் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இது எல்லாமே சில ஆர்டிக்கலில் வந்த விஷயங்கள் தான். நான் ஒன்றும் அனுபவசாலியா அதையெல்லாம் நம்ம அனுபவப்பட்டு சொல்கிற விஷயங்கள் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. எல்லாருக்கும் படிக்கிறதுல பிடிக்கிற விஷயங்கள் தான், அதை தான் பகிர்ந்துக்கிறோம். இதில் எதுவும் தவறு எதுவும் இல்லை, தெரியாத விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். ஓகே, இந்த லிப்லாக் கொடுக்கறது மூலமாக நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருத்தவங்க மேலே நம்ம வச்சிருக்கிற அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயந்தான் முத்தம் அப்படிங்கிறது. அது உடலளவில் பல நன்மைகள் நமக்கு கொடுக்கலாம். வாழ்க்கையோட எல்லா கட்டத்திலையுமே நமக்கு பாச பிணைப்பை உணர்த்தும் ஒரு விஷயமா தான் இருக்குது இந்த முத்தம் அப்படிங்கிறது. திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான வழிதான் முத்தம் அப்படிங்கிறது. அதில் நம்மளுடைய இணை துணை அவங்களோட நம்ம கொடுத்துக்கிற அந்த லிப்லாக் முத்தம் அப்படிங்கிறது, உதட்டோட உதடு சேர்த்து கொடுக்குற அந்த முத்தம், இது உயிரை விட மேலாக ஒருத்தவங்க மேலே வச்சிருக்கிற அந்த நேசத்தை, அந்த நேசிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்குது. இந்த லிப்லாக் உதட்டோடு உதடு கொடுக்குற அந்த முத்தம் அப்படிங்கிறது தம்பதியர்களிடையே ஒரு நெருக்கத்தை அதிகரிக்கிறது மட்டுமே இல்லாமல் உடலுக்கும் நன்மை கொடுக்குது. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியலை. திரைப்படத்தில், கவிதைகளில், நாடகங்களில், கிளைமேக்ஸில் பெரும்பாலான ஜோடிகள் இந்த உதட்டோடு உதடு சேர்ந்த முத்தத்தில் தான் நிறைவடையும். நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த முத்தத்தில் அது கூட சுரக்கிற அந்த உமிழ்நீர் வழியாக எண்பது மில்லியன் பாக்டீரியாக்கள் பரிமாறப்படுறதா சொல்கிறாங்க. தேவையற்ற கிருமிகள் உள் நுழைவதை தடுக்கிறதுக்கு சுகாதாரண முறையில் தான் இந்த முத்தத்தை நம்ம கொடுக்கணும். ஆக்சுவலாக வாய் உதடெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். முத்தம் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயந்தான். அடிப்படை மனித உள்ளுணர்வை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக உலகத்தில் தொண்ணூறு சதவீத மக்கள் அவங்களுடைய கலாச்சாரங்களில் இதையும் கடைபிடிச்சு தான் வராங்க.
மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு, மனச்சோர்வை நீக்கிறதுக்கு உங்களுடைய துணை, உங்களுடைய காதலனோ மனைவியோ காதலியோ தரக்கூடிய அந்த முத்தம் பாதி டென்ஷனை குறைக்குது. அதுவும் லிப்லாக்கில் மன அழுத்தம் மொத்தமாகவும் இருந்த இடம் தெரியாமல் போயிடுது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. இதற்காக பல அறிவியல் காரணங்கள் இருக்குது. அது என்ன தெரியுமா? மன அழுத்தத்திற்கு கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்கிறது தான் காரணம். இந்த முத்தத்தை பரிமாறும்போது இந்த கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன் படிப்படியாக குறையுது. அதுக்கு பதிலாக மனசுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஆக்சிடாசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை அதிகமாக சுரக்க வைக்குது. லிப்லாக்கில் மூளையினுடைய செயல்கள் மாறுது. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, லிப்லாக்கின் போது மூளையில் ஒரு ரசாயன காக்டெயிலை வெளிப்படுத்துது. இந்த முத்தம் கொடுத்து கொள்கிற ரெண்டு பேரையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க நன்றாக உணரும்படியான ஒரு உதவி செய்யுது. இந்த முத்தம் மனதை உற்சாகமாக உணர வைக்குது. ஆக்சிடாசின், டோபமைன் மற்றும் செரோடோனின் உள்ளிட்ட ரசாயனங்கள் சுரக்குது. இது ரெண்டு பேருக்குமான பாச பிணைப்புகளை அதிகப்படுத்துது. ஸ்ட்ரெஸ்ஸு காரணமாக இருக்கிற கார்டிசோல் அளவை உடனடியாக குறைக்குது. லிப்லாக் முத்தத்தில் ஒம்பது மில்லிகிராம் நீர் இருக்குது, ஏழு மில்லிகிராம் புரதம் இருக்குது, பதினெட்டு மில்லிகிராம் கரிம சேர்மங்கள், எழுபத்தி ஒரு மில்லிகிராம் வெவ்வேறு கொழுப்புகள் மற்றும் நாற்பத்தஞ்சு மில்லிகிராம் சோடியம் குளோரைடு உள்ளிட்ட அமிலங்கள் பரிமாறப்படுது. முக்கியமாக முத்தங்கள் கலோரிகளை எரிக்க உதவுது. ஆழ்ந்த முத்தம் கொடுத்து கொள்ளும்போது உடலில் உள்ள சுமார் முப்பது தசைகள் ஒரே நேரத்தில் பயன்படுத்தப்படுறதுனால நிமிடத்திற்கு சுமார் இரண்டு முதல் இருபத்தாறு கலோரிகள் எரிக்கப்படுறதா சொல்கிறாங்க. மகிழ்ச்சிக்கான ஹார்மோன்களை சுரக்க செய்து உங்கள் காதலன் மனைவியுடைய பிணைப்பை அதிகப்படுத்துது, வலுவாக்குது. அழுத்தத்தை நீக்கி, மன அழுத்தத்தை நீக்கி பதற்றத்தை குறைக்குது. இரத்த அழுத்தம், தலைவலி போன்ற அந்த விஷயங்களை குறைக்குது. முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறத சொல்கிறாங்க. அதனால் முத்தமிடும்போது அன்போடும் பாச பிணைப்போடும் நாம் கொடுக்குற முத்தம் அப்படிங்கிறது உடலில் இத்தனை நன்மைகளை ஏற்படுத்துறது. ஸோ முத்தத்தினால இத்தனை நன்மைகள் இருக்கிறதுனால ரெண்டு பேர் சேர்ந்து கொடுக்குற அந்த முத்தத்தோடு நிறுத்திக்கிறது நல்லது. அதுக்கு மேலே போச்சுன்னா என்னவெல்லாம் நடக்குமோ அதுக்கு நம்ம கம்பெனி பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத இதன் மூலமாக சொல்லிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் தேவைப்படும்னா ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா உறவுகள் பற்றி, காதல் பற்றி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.